வணக்கம். ஆன்மீகத்தில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் சில விஷயங்கள் வந்து ஆத்மார்த்தமாக தான் நம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி தான் விநாயகருடைய வழிபாடும் இருக்குது. விநாயகர் வழிபாடு பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து தோப்புக்கரணம் போடுவோம், அப்புறம் வந்து தலையில் வந்து குட்டுவோம். ஏன் அந்த தலையில் குட்டணும், ஏன் தோப்புக்கரணம் போடணும்னு பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் வந்து ஒரு முழு முதற் கடவுள். அதாவது முழு முதற் கடவுள்லாம் முதல் கடவுளாக விநாயகர் தான் பார்க்கப்படும். எந்த கோயில் போனாலும் முதல்ல விநாயகர் வணங்கிட்டு தான் வந்து மேலே போவாங்க. ஸோ அந்த அத்தகைய வரத்தை வாங்கியிருக்க விநாயகருக்கு வந்து மரியாதை செலுத்தும் வகையில் தான் வந்து நம்ம வந்து தேங்காய் உடைத்து தோப்புக்கரணம் போட்டு நம்ம தலையில் குட்டிட்டு மேலே போவோம். எதுக்கு குட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம தெரிந்தும் அறிந்தும் அறியாமல் பல தவறுகள் செஞ்சுருப்போம். அந்த தவறுகள்லாம் வந்து மன்னிச்சிருங்க இறைவா அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம வந்து தலையில் குட்டிக்கிட்டும் தோப்புக்கரணம் போட்டும் வந்து சொல்லுவோம். இப்போ நிறைய ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா தோப்புக்கரணம் போட பார்ப்பாங்க பார்த்தீங்களா? எதுக்குன்னா தவறு செஞ்சக்காண்டி தான் மன்னிப்பு, திரும்ப தவறு ஏற்படக்கூடாதாண்டி நம்ம பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த விநாயகர் முன்னால் பல விநாயகர் வந்து நம்முடைய குடும்பத்தின் ஒரு மூத்த உறுப்பினராக நினச்சி நம்ம தெரிந்தும் தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் தவறுலாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து தோப்புக்கரணம் போட்டு தலையில் கூட்டிகிட்டு போவோம். இது வந்து நம்ம முன்னோர்கள் வகுத்த ஒரு பாரம்பரியமான ஒரு கலாச்சார விதிமுறையாக தான் பார்க்கப்படுது. இது ஒரு நாகரிகமான விஷயம் தான். ஆனால் தற்போதைய உள்ள காலகட்டத்தில் ஒரு கேலிக்கூத்தாக மாறிட்டு இருக்க ஒரு நிலைமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு தோப்புக்கரணம் போட்டாலும் சரி, தலையில் குட்டினாலும் சரி, ஏன் ஒரு மூடநம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய காலகட்டம் தான் இது. ஆனால் நான் சொல்கிறேன், எதுவுமே மூடநம்பிக்கை கிடையாது. நம்ம முன்னோர்கள் வகுத்த எல்லாமே வந்து நம்முடைய மனதிற்கும் உடலுக்கும் வாழ்வியலுக்கும் சம்மந்தமான ஒரு விஷயம் தான். அதெல்லாம் நீங்கள் கடைபிடிங்க, அது தப்பே கிடையாது. ஆனால் விநாயகர் கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தோப்புக்கரணம் போடுங்க, தலையில் குட்டி இது பண்ணுங்க. ஏன்னா தெரிஞ்சும் தெரியாமல் தவறு செஞ்சால் தவறுகள் முன்னோர்கள், நீங்கள் கடவுளை நம்பட்டாலும் பரவாயில்ல, எதிரே இருக்கிறவர் ஒரு முன்னோர்கள், நம்முடைய மூத்தவர் என்று நினச்சி அந்த தவறுலாம் அறியாமல் செஞ்சுருக்கேன், அதை மன்னிச்சிருங்க மாதிரி தான் நம்ம வந்து போடக்கூடிய விஷயம். அதனால் தவறு கிடையாது. விநாயகர் பெருமானை வணங்குவது வந்து உங்கள் வாழ்வியல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். விநாயகனை வணங்குவோம். முழு முதல் கடவுளான விநாயகரை வணங்கும்போது முழு முதல் மனிதனாக நீங்கள் மாறுவீர்கள் என்பது நிச்சயமாக இருக்கும்.